பேட்டில் க்ரூசர்ஸை பொறுத்த வரைக்கும் உலகத்துல இருக்கக்கூடிய சில நாடுகள்ல தான் இந்த அட்வான்ஸ்டு கேட்டகரியுடைய கப்பல்கள் அதிகமா இருந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம ஒரு க்ரூசர்னு சொல்றப்பையும் சரி, டெஸ்ட்ராயர், ஃப்ரிகேட், மிசைல் போட்னு அதோட கேட்டகரியை பிரித்து நம்ம சொல்றப்போ இதை மோஸ்டா நம்ம கன்வென்ஷனல் ஃபியூவலில் ஆப்ரேட் ஆகுற கேட்டகரியில் தான் பார்த்துருப்போம். ஆனா உலகத்தோட one and only nuclear powered battle க்ரூசர்ன்றது Russia கிட்ட இப்போ ஆக்டிவா இருந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு இருபத்தி எட்டு வருஷத்துக்கும் அதிகமா ரஷ்யாவால ஆஃப்லைன்ல வைக்கப்பட்டிருந்த ஒரு போர்க்கப்பலானது இப்போ திரும்பவும் அதோட சர்வீஸ்க்குள்ள வந்திருக்கு. கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ஆறு விஎல்எஸ் லான்ச் டியூப்ஸை இந்த ஒரு கப்பல் கொண்டிருக்கு. உலகத்திலேயே எந்த ஒரு போர்க்கப்பல்களையும் எந்த ஒரு நாட்டோட கப்பற்படை எடுத்தீங்கனாலும் அந்த ஒரு கப்பற்படையில இருக்கக்கூடிய க்ரூசர், பேட்டில் க்ரூசர்ல இந்த அளவுக்கு அதிகமாக மிசைல் கேப்பபிலிட்டின்றது இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கப்பலாக இது இருந்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, அந்த போர்க்கப்பல் என்ன, ரஷ்யாவோட கப்பற்படையில இது எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை கொண்டிருக்கு, எல்லாத்த விட ரொம்ப ஒரு பெரிய விஷயமா சொல்லப்படுறது மூணு battalion of S four hundred, குறிப்பா சொல்லணும்னா தொண்ணூத்தி ஆறு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மிசைல்ஸை இதனால லான்ச் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இது கிட்ட இருக்கு. ஸோ இது எல்லாத்த பத்தின தகவல்களை இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு இது Tamil Pokkisham T P Trendings. Admiral Nakhimov Soviet யூனியன்ல, ஏன்னா இதோட தொடக்கத்தை நம்ம பார்க்கணும்னா சோவியத் யூனியன் காலகட்டத்துக்கு தான் நம்ம போயாகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல முதல் முறையா இந்த கப்பலை உருவாகிறதுக்கு இதை வந்து கிரோ கிளாஸ் பேட்டில் க்ரூசர்ஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து சைஸ்ல ரொம்ப ரொம்ப பெருசு, டெஸ்ட்ராயரை விட பல மடங்கு அதிக திறனுடைய போர்க்கப்பல்கள், அதே மாதிரி அதிக எடையுடைய போர்க்கப்பல்கள்னு சொல்லலாம். மொத்தமா இதுல நான்கு போர்க்கப்பல்களை ரஷ்யா கட்டணும்னு முடிவு பண்றாங்க. இந்த நாலு என்னன்னு பார்த்தோம்னா Admiral Ushakov, Admiral Lazarev, Admiral Nakhimov, Pyotr Velikiy. இது ஒண்ணுதான் கரண்டா இப்போதைக்கு ரஷ்யாவோட கப்பற்படையில இருந்துட்டு இருக்கு. இரண்டு கப்பல்களை ரஷ்யா ஸ்கிராப் பண்ணிட்டாங்க. இப்போ ஒன்னு சர்வீஸ்க்கு ரிட்டர்ன் ஆக போகுது. இந்த பேட்டில் க்ரூசர்ஸோட ஒரு முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தோம்னா, உலகத்துல இருக்கக்கூடிய only nuclear power battle cruisers. அமெரிக்காவும் இதே மாதிரி வகையில சில போர்க்கப்பல்களை வச்சிருந்தாங்க. ஆனா அதோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட்னாலையும் சோவியத் யூனியன் அதோட கோல்டு வாரோட அந்த எண் காலகட்டத்தில் அதுக்கு தேவையானது குறைஞ்சதுக்கு அப்புறமா அந்த கப்பல்களை ரிட்டையர் பண்ணிட்டாங்க. ஸோ ரஷ்யா கிட்ட மட்டும்தான் இப்போதைக்கு அணு ஆற்றலால செயல்படுத்தப்படக்கூடிய இந்த பேட்டில் க்ரூசர் போர்க்கப்பல்களானது இருக்கு. ஓகே ஓகே இந்த கப்பல் வந்து சோவியத் காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டது. அப்புறம் ஏன் இத்தனை வருஷமா ஆஃப்லைன்ல இருந்தது, இதுக்கு பின்னாடி இருந்த அந்த சிக்கல்கள் என்னன்னு பார்த்தோம்னா, கடைசியா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்தில் சில அப்கிரேட்காக ட்ரை டாக்கிங் ஆனது பண்ணப்பட்டுச்சு. ஆனா அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட இஷ்யூஸ் ஆனது இருந்துச்சு. மெயினா இதோட நியூக்ளியர் ரியாக்டர்ல இந்த போர்க்கப்பல்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு நியூக்ளியர் ரியாக்டர்ஸை பயன்படுத்துவாங்க. இதை K N three pressurised water nuclear reactor இல்லைனா OK nine double zero A அந்த கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஹெவி வாட்டர் நியூக்ளியர் ரியாக்டர்னு சொல்லுவாங்க. இந்த நியூக்ளியர் ரியாக்டர்ல சில இஷ்யூஸ் ஆனது இருந்துச்சு. ஆரம்பத்திலேயே வந்து இந்த போர்க்கப்பல்ல ரேடியேஷன் லீக்ன்றது இரண்டு முறை லீக்ன்றது உணரப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏற்பட்ட சில பிரச்சனைகள், மாடர்னைசேஷன் பண்ணணும்னு ஏற்பட்ட சில பிரச்சனைகள்னால இது ட்ரை டாக்கிங் ஆனது பண்ணப்பட்டுச்சு. ஆனா எக்ஸ்பெக்டட் டைமை விட இதோட எஸ்டிமேஷன் எப்போ கொடுத்திருந்தாங்கன்னா இரண்டாயிரத்தி எட்டுக்குள்ள இது மாடர்னைசேஷன் பண்ணப்பட்டு சீ ட்ரையல்ஸ் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இரண்டாயிரத்தி பத்து இரண்டாயிரத்தி பதினொன்னு இந்த காலகட்டத்தில் இது ரஷ்யாவோட கப்பற்படையில சேர்க்கப்படுன்ற மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுத்திருந்தாங்க. ஆனா இரண்டாயிரத்தி பத்துக்கு கொடுக்கப்பட்ட காலகட்டம் இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு மாற்றப்படுது. இதுக்கு அடுத்தபடியா இரண்டாயிரத்தி பதினெட்டு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, உடனே கோவிட் மூலயமா ஏற்பட்ட சில இழப்புகள், அது சம்பந்தப்பட்ட தொடர் நிகழ்வுகள்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இந்த டைம் பீரியட்ல டெலிவர் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா எப்பயுமே அவங்க சொன்ன டைம்ல இந்த கப்பலுக்கான அந்த ப்ராசஸ்ன்றதை இவங்களால முடிக்க முடியல. ஆனா ஒருவேளை இந்த கப்பலை எப்படியோ விட்டுருவாங்களோ, இல்ல இந்த கப்பல் இதுக்கப்புறம் சர்வீஸ்க்கே வராதுன்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்கப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாசத்துல ஒரு மேஜரான ஒரு செய்தி வெளியில வந்தது. பல வருடங்கள் கழிச்சு, ஒரு இருபது வருஷத்துக்கும் அதிகமான காலகட்டம் கழிச்சு முதல் முறையா இந்த கப்பலோட நியூக்ளியர் ரியாக்டர்ஸ்ன்றது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோட அந்த இறுதி காலகட்டத்தில் ஆக்டிவேட் பண்ணப்படுது. இப்போ சீ ட்ரையல்ஸ்ன்றது இது திரும்பவும் ஆரம்பிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. சரியா இருக்கே, இது வந்து சோவியத் யூனியன் காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு போர்க்கப்பல். இப்போ ரஷ்யா வந்து அதை மாடர்னைசேஷன் பண்றதுக்காக தான் மெயினாக அதை டாக்கிங்குள்ள அனுப்புனாங்க. இப்போ இது மாடர்ன் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு இருக்கா, இல்லை ரஷ்யா வந்து இது எப்படி வெளில ப்ரொஜெக்ட் பண்றாங்க? மெயினா நார்த்தன் ஃபிளீட்டுக்கு கீழே வரக்கூடிய ஒரு போர்க்கப்பல் இது. அப்படி பார்க்குறப்ப இதனால எவ்வளோ பெரிய ஒரு இம்பாக்ட் அந்த இடத்துல ஏற்படுத்த முடியும், இல்லை ரஷ்யா சொன்னதெல்லாம் இதில் செஞ்சிருக்காங்களான்னு பார்த்தோன்னா, பொதுவாக ஒரு கப்பலை பொறுத்த வரைக்கும், ஒரு நியூக்ளியர் பவர்டு பேட்டில்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அதுக்கு மெயினான ஆர்மமெண்ட்ஸாக இருக்கிறது அது எந்த அளவுக்கு அஃபென்சிவ் கேட்டகரியில வெப்பன்ஸை கொண்டு போகிறதுன்றதை பொறுத்து தான். ஸோ உலகத்துல இப்போதைக்கு இந்த கப்பலுக்கு அடுத்தபடியா இந்த கப்பலோட வருகைக்கு முன்னாடி வரைக்கும் சீனாவோட type fifty five super destroyer, இதுல ஓவரால் பார்த்தோன்னா ஒரு நூத்தி பன்னெண்டு விஎல்எஸ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வெர்டிகல் லான்ச் சிஸ்டம், அந்த டியூப் செல்ஸ் ஆனது இருந்துச்சு. யூஎஸ் கப்பற்படையோட டிகாண்டரோகா க்ரூசர்ல நூத்தி இருபத்தி ரெண்டு விஎல்எஸ் சிஸ்டமும் இருந்துச்சு. இதுதான் ஒரு கப்பல்ல இருந்த அதிகபட்ச வெர்டிகல் லான்ச் சிஸ்டமோட எண்ணிக்கை இதோட அரைவலுக்கு முன்னாடி வரைக்கும். இப்போ இந்த ரஷ்யா மாடர்னைசேஷன் பண்றது வெப்பன் சிஸ்டம் மட்டும் தான் ஆட் பண்ணிருக்காங்களா? ஏன்னா இதுல இருக்கக்கூடிய நூத்தி எழுபத்தி ஆறுல தொண்ணூத்தி ஆறு விஎல்எஸ் சிஸ்டம்ன்றது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்காகவே கொடுக்கப்பட்டிருக்கு. இது இதுக்கு முன்னாடி சர்வீஸ்ல இருந்தப்போ எஸ் த்ரீ ஹண்ட்ரட் தான் இதோட பிரைமரி டிஃபென்சிவ் எக்யூப்மெண்டா யூஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஏகே ஒன் டபுள் த்ரீ அந்த மிஷின் கன் சிஸ்டம் சொல்லுவோம்ல, அதை வந்து இதோட லாஸ்ட் லேயர் ஆஃப் டிஃபென்ஸ் சிஸ்டமா யூஸ் பண்ணியிருந்தாங்க. இதுல இப்போ அப்கிரேட் பண்ணி என்ன பண்ணிருக்காங்கன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் யூஸ் பண்ணது மட்டும் இல்லாம இந்த இடத்துல Pantsir point defence system use பண்ணிருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய அந்த எண்பது விஎல்எஸ் சிஸ்டம்ல பன்சீருக்கு சில எண்ணிக்கையை ஒதுக்கிட்டு Kalibr cruise missile, Zircon antiship missile இதோட மெயின் பிரைமரி ஆர்மமெண்டா இந்த இடத்துல வச்சிருக்காங்க. ஸோ இதோட மேக்ஸிமம் ஸ்ட்ரைக்கிங் ரேஞ்சுன்றது ஜிர்குனை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு டார்கெட்டை இதனால் நியூட்ரலைஸ் பண்ண முடியும். அதே மாதிரி கலிபர் க்ரூஸ் மிசைல்ன்றது உக்ரைன் போர்ல ஏற்கனவே பல்வேறு இடங்கள்ல சிறப்பாக செயல்பட்டிருக்கு. அதோட மேக்ஸிமம் ரீச்சபிள் ரேஞ்ச், டார்கெட்டபிள் ரேஞ்சுன்றது ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கும் அதிகம். இப்போ மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா தரப்பு கிட்ட இருந்து மேஜரான எந்த ஒரு செய்தியும் வெளியில வரல. அவங்க இந்த கப்பலை வந்து என்ன ஒரு விதத்துல வெளியில எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்போதைக்கு இந்த போர் கப்பலானது கடல்ல மிதந்துட்டு இருக்கு. ஆனா இதுல என்ன விதமான சாஃப்ட்வேர் அப்கிரேட்ஸ் பண்ணிருக்காங்கிறத கான்ஃபிடென்ஷியல் நியூஸ் காரணமா சில செய்திகளை அவங்க வெளியிடல. ஸோ இப்போதைக்கு பார்த்தோம்னா ரஷ்யா சார்பில் இருந்து வந்திருக்கிறது உலகத்தோட ஒரு மிகப்பெரிய பேட்டில் க்ரூசரா இது இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அதிகமா வெர்டிகல் லான்ச் சிஸ்டம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கப்பலாகவும் இது இருக்கு. இது இதோட ஒரு மெயினான அட்வான்டேஜா இருந்தாலும் இதுவே சில நேரத்துல இதோட டிஸ்அட்வான்டேஜாகவும் மாறும். இப்போ எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பொறுத்த வரைக்கும் மூணு பெட்டாலியன், ஒரு பெட்டாலியன்ல எட்டு லான்ச்சர் இருக்கும். ஒரு லான்ச்சருக்கு நாலு மிசைல்னா ஒரு பெட்டாலியன்ல முப்பத்தி ரெண்டு லான்ச்சர் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்காகவே கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ராக்டிக்கலி பார்த்தோன்னா மிதக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ரேடார் யூனிட், அது மட்டும் இல்லாமல் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட அந்த லான்ச்சிங் யூனிட்டை அதை கன்சிடர் பண்ணலாம். இது எந்த அளவுக்கு இது அட்வான்டேஜாக மாறுதோ, ஒரு நானூறு கிலோமீட்டருக்கு எனிமியோட எந்த ஒரு த்ரெட்டையும் உங்களால் உள்ள வர விட முடியாதபடி இந்த கப்பல்னால உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ்ன்றது கிடைச்சாலும் இதோட சைஸ் இருக்குல்ல, இதோட சைஸ் அது மட்டும் இல்லாமல் இதோட வெயிட் அட்வான்டேஜாகவும் இருக்கு, டிஸ்அட்வான்டேஜாகவும் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு வைங்க, நார்மலாக ஒரு ஃப்ரிகேட் இல்லை ஒரு டெஸ்ட்ராயரோட அதிகபட்ச எடைன்றது ஒரு ஐயாயிரம் டன்ல இருந்து ஆறாயிரம் டன் இருக்கும். அதே லிட்டரலி இந்த ஒரு போர்க்கப்பலோட டிஸ்பிளேஸ்மெண்ட் வெயிட் எவ்வளோன்னு பார்த்தோன்னா இருபத்தி எட்டாயிரம் டன்னுக்கு அதிகம். ஓவரால் பார்த்தோன்னா ஒரு அஞ்சு டெஸ்ட்ராயரையும் இந்த ஒரு போர்க்கப்பலையும் ஒன்றா வச்சுன்னா எந்த அளவுக்கு இருக்குமோ அதே அளவுக்கு. இதோட லென்த் மட்டுமே இரநூத்தி அறுபது மீட்டருக்கும் அதிகங்க, கிட்டத்தட்ட கால் கிலோமீட்டர். எவ்வளோ பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ் கிரவுண்டாக இருந்தாலும் நீங்க குறுக்கில் நிற்க வச்சீங்கன்னா மொத்த கிரவுண்டையும் கவர் பண்ற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு போர்க்கப்பல். இதோட ஸ்டெல்த் ப்ரொஃபைல் சுத்தமாக கிடையாது. ரஷ்யா வந்து இதை கம்ப்ளீட்டா உருவாக்குனதே ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக் பண்றதுக்காகவும், இந்த போர்க்கப்பலானது உள்ள போகுது, ஒரு பகுதியில இருந்து இது ஏர் ஜோன் டினைல் ஸ்ட்ராட்டஜிக்குள்ள கொண்டு வருது, இல்ல லேண்ட் அட்டாக்காக போகுதுன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு மாகாணத்தையே துடை தெரியறதுக்காக, ஏன்னா நியூக்ளியர் கேப்பபிள் மிசைல்ஸ் இதுல இருக்கு. அது மட்டும் இல்லாம நியூக்ளியர் பவர் ரியாக்டர் உள்ள இருக்கப்போ இதோட ரேஞ்சுன்றது அன்லிமிட்டடா போகும். ஒரு நாட்டை வந்து திடீர்னு ஸ்டன் பண்ணணும், இல்ல சேஃபஸ்ட் டிஸ்டன்ஸ்ல இருந்து அதோட கடற்கரையை ஒட்டிய பகுதிகள் இல்ல அவங்களோட ஹெட் குவார்டர்ஸ் மொத்தமும் தூக்கணுன்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு போர்க்கப்பல். இப்போ ரீசெண்டா ரஷ்யாவில் மாடர்னைஸ் பண்ணி உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அட்மிரல் கோர்பச்சேவ் அந்த ஒரு கிளாஸுக்கு கீழே இருக்கக்கூடிய கப்பல்கள் பார்த்தோம்னா ஓரளவுக்கு ஸ்டெல்த் ப்ரொஃபைலோட தான் இருக்கும். இதுல கம்ப்ளீட்டா ஸ்டெல்த்ன்றது கிடையாது. ரஷ்யாவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட்ஸ், அது மட்டும் இல்லாம நேட்டோவோட அந்த உளவு பார்க்கக்கூடிய திறன், அவங்களோட இந்த ரேடார் ஜோன்ஸ் எல்லாம் நம்ம வச்சு கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னு வைங்க, சோவியத் டைம்ல நம்ம இதை கம்பேர் பண்ணோம்னா கரெக்டாக இருந்திருக்கும். இந்த போர்க்கப்பல் இன்னமும் கேப்பபிளானதான். ஆனா அன்னைக்கு இருந்த டெக்னாலஜின்றது வேற, இன்னைக்கு இருந்த டெக்னாலஜின்றது வேற. ஆல்மோஸ்ட் முப்பது வருஷம் மூணு டிகேட்ஸ் கிட்ட இந்த கப்பல் ஆஃப்லைன்ல இருந்திருக்கு. இன்னைக்கு ஆன்லைன்ல திரும்ப வருதுன்றப்போ என்னதான் ரஷ்யா அதோட சாஃப்ட்வேர்ல அதிகப்படியான அப்கிரேட்ஸ் பண்ணாலும் சரி, இல்ல ரஷ்யா அதோட சாஃப்ட்வேர்ல ஏகப்பட்ட மாற்றங்களை இந்த இடத்துல கொண்டு வந்தாலும் சரி, இன்னைக்கு நேட்டோ ஸ்டாண்டர்ட்ஸ்ல கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ ஒரு ஹெவியஸ்ட் இம்பாக்டை ஏற்படுத்தக்கூடிய கப்பலா இது இருந்தாலும் இது அழிக்க முடியாத ஒரு போர்க்கப்பலா இருக்குமான்றது ரொம்ப ஒரு சந்தேகத்திற்கான விஷயம் தான். ஏன்னா நீங்க எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இந்த இடத்துல காமிக்கலாம், S four hundred battle proven ஒன்று, அது எந்த அளவுக்கு கேப்பபிளானதுன்றது நமக்கு தெரியும். ஆனா இந்த இடத்துல இன்னைக்கு மாடர்ன் வார்ஃபேர்ன்றது மாறிக்கிட்டே இருக்கு. ரொம்ப வந்து எப்படி சொல்றது, டார்பிடோ சிஸ்டம் வச்சு இந்த கப்பலை வந்து டார்கெட் பண்ணாலோ இல்ல சின்ன விலை கம்மியான ட்ரோன்ஸ் வச்சு ஒரே டைம்ல இதோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாத்தையும் நம்ம சேச்சுரேட் பண்ணாலும் இந்த கப்பல் அழிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள்ன்றது ரொம்ப அதிகம். அப்படின்னா ரஷ்யாவோட இந்த கப்பல் வேஸ்டா, இல்ல நாட்டோவால இது சீக்கிரமா அழிக்கப்பட்டுருமா, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இந்த இடத்துல கேப்பபிளான ஒன்று கிடையாதா, இதுல இருக்கக்கூடிய மற்ற விஎல்எஸ் சிஸ்டம்ல இருந்து எனிமிக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்க முடியாதான்னு கேட்டனா கண்டிப்பா கொடுக்க முடியும். இந்த போர்க்கப்பல் உள்ள போகுதுன்னு வைங்க, எனிமி இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் டே த்ரெட்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் டே டெக்னாலஜில இந்த கப்பல் அவங்களோட ஜோனுக்கு உள்ள வரப்பவே இல்ல அதுக்கு முன்னாடியில இருந்து இதை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த கப்பல் ஒரு இடத்த ஸ்ட்ரைக் பண்ண போகுதுன்னா அது ஸ்ட்ரைக் பண்ண போற அந்த நாட்டை அழிச்சிரும், கூடவே சேர்ந்து இந்த ஒரு போர் கப்பல் அழிஞ்சிரும். ஸோ உள்ள போற இந்த கப்பல் எனிமிக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துதோ அந்த கப்பல் அந்த அளவுக்கு வெளியே வரதுக்கான சான்சஸ்ன்றது கம்மி. இல்லைன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜில இதுல இருக்கக்கூடிய சென்சார் சூட்டை பத்தி டேட்டா நமக்கு கிடைக்கல. ரஷ்யா அப்கிரேட் பண்ணதா சொல்லியிருக்காங்க, ஆனா அது எந்த அளவுக்கு அப்கிரேட் பண்ணாங்கன்றது தெரியல. இதோட அவுட்டர் லுக்கை பார்த்த வரைக்கும் ப்ரீவியஸ் இமேஜஸ் கூட அதை கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ வெளியில என்ன மாதிரி இருந்துச்சோ இப்பயும் அதே மாதிரி தான் இருக்கு. ஸோ என்னதான் இவங்க உள்ள அதோட ப்ரொஃபைலை மாற்றிருந்தாலும் இதோட ஸ்டெல்த் ஃபியூச்சர்ன்றது சுத்தமாக எனேபிள் ஆன மாதிரி தெரியல. ஸோ இது நெகட்டிவ் இம்பாக்டாகவும் இந்த கப்பலுக்கு இருக்கு. ஸோ ஓவரால் பார்த்தோன்னா ரஷ்யாவோட இந்த போர்க்கப்பல் இந்த இருபத்தி எட்டாயிரம் டன்னுடைய நியூக்ளியர் பவர்டு பேட்டில் க்ரூசர்ன்றது எந்த அளவுக்கு அஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்கு உள்ள போயிட்டு எனிமி அடிக்குதோ அதே அளவுக்கு இதுக்கும் சில பாதிப்புகளானது ஏற்படும். சில பாதிப்புகள் ஏற்படும்ன்றதையும் தாண்டி எனிமியோட நாட்டை அழிச்சிட்டு இந்த கப்பல் அழிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது முன்கூட்டியே கண்டுபிடிச்சிட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்குன்றதை இந்த கப்பல் பண்ணாதான் நான் சொன்னக்கூடிய இந்த சினாரியோனது. இன்கேஸ் நீங்க வேற ஏதோ ஒரு பிரச்சனையில ஒரு போர் சூழல இந்த கப்பல் இந்த இடத்துல இருக்குன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ஓவர்வெல்ம் பண்ணிடலாம். இதோட டிஃபென்ஸ்ன்றதை ஈஸியாக ஓவர் கம் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ்ன்றதும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இருபத்தி எட்டு வருஷம் கழிச்சு இந்த கூலி படத்தில் ஒரு டயலாக்ல வர மாதிரி ரஷ்யா ஆஃப்லைன்ல இருந்து இந்த கப்பல் ஆன்லைனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதனால நார்த்தன் ஃபிளீட்ன்றது கண்டிப்பாக ஸ்ட்ராங்கான ஒரு ஜோனை கிரியேட் பண்ணும். ரஷ்யாவோட நார்த்தன் ஃபிளீட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்ட்ன்றதை இந்த கப்பல் ஆனது கொடுக்க போகுது. ஆனால் ரஷ்யா கிளைம் பண்ற மாதிரி இந்த ஒரு போர்க்கப்பல் அழிக்க முடியாத ஒரு கப்பல்ன்ற ஒரு கேட்டகரிக்கு கீழே வருமானது ஒரு பெரிய சந்தேகம் தான். ஏன்னா இதோட சாஃப்ட்வேர்ன்றதும் சரி, இல்லை இதோட மற்ற ஃபியூச்சர்ஸ்ன்றதும் சரி, சோவியத் காலகட்டத்தில் இருந்த மாதிரியே தான் இருக்குது. ரொம்ப அவுடேட்டடானதாக இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மெயினாக இதை வந்து நீ என்ன ரஷ்யாவை ரொம்ப மட்டம் தட்டி பேசுன்ற மாதிரி சொல்லாதீங்க. இந்த கப்பலோட சில கேட்டகரிஸை பார்க்குறப்போ இல்லை அதை பற்றின சில டீட்டெயில்ஸ் எடுத்து பார்க்குறப்போ உங்களுக்கே இந்த விஷயமானது புரியும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.